ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம். வணக்கம். என்றைக்கும் விட இன்றைக்கு மத்தியம வயதுடையவர்களுடைய பாலியல் கிரைசிஸ் அதிகமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா, பெண்கள் வந்து எனக்கு திருப்தியாக இல்லை செக்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. முன்னாலே அப்படி தான் இருந்திருக்கு, ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, தயங்குவாங்க. ஆனால் இன்றைக்கு கல்யாணம் ஆகுது, 1-2 குழந்தை பிறக்குது, குழந்தையை கவனிக்கிறாங்க. ஒரு வயது 40 வயது 35 வயது பெண்கள் அடையும் போது 2 குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் பெண்களுக்கு நேரம் கிடைக்குது. செக்ஸ் வந்து சரியா இல்லை, திருப்திகரமாக இல்லை, ஆணுக்கு சீக்கிரம் வந்து வந்துடுது, தான் உச்சகட்டம் அடையவில்லை என்பது பெரும்பாலான பெண்களுக்கு தெரிய வருது. அது சொன்ன உடனே கணவர்கள் ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. தன்னால் முடியலை, மனைவியை திருப்தி பண்ண முடியலன்றது ஒரு தனக்கு ஒரு அவமானமாக, ஆண்மை இல்லாத தனமாக ஒரு கடுமையான மனவலியை ஆண்களுக்கு உண்டு பண்ணும். இது ரெண்டு பேருக்குமே பிரச்சனையை உண்டு பண்ணும். மனசங்கடம், அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை குறைச்சிக்கிறது, கோபப்படுறது, செக்ஸை ரொம்ப கம்மி பண்ணுறது, சில நேரங்களில் பிரிந்து விடக்கூடிய நிலைமைகள் கூட, டைவர்ஸ் வரைக்கும் கூட போகிறாங்க. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெண் உச்சகட்டம் பற்றி பெண்களுக்கு எதுவும் முழுமையாக தெரியறதில்லை. அவங்க உறுப்புகளை பற்றியும் அவங்களுக்கு தெரியாது. ஆணுக்கும் முழுமையாக ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும்னு தெரியாது. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறாங்க, ஒரு 4-5 நிமிடங்களை விந்து வருது, அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஆண்கள் நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அதில் உச்சகட்டம் வரல அப்படின்றது அவருக்கு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். ஓ, மனைவி திருப்தியாக இல்லை அப்படின்றது. இப்போ அப்படி நிறைய வர்றாங்க திரும்ப திரும்ப. இதில் நாம் என்ன சொல்கிறோம்னா, மருந்துகள் வந்து உங்களுக்கு நல்ல முழுமையான விரைப்புத்தன்மையை கொடுக்கும், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதில் ஒரு பெண் உச்சகட்டம் அடைய முடியுமா? அடைய முடியாது. அப்போ பெண் எப்படி உச்சகட்டம் அடைய முடியும் அப்படின்னா, பெண்ணுக்கான செக்ஸ் உறுப்பு, முழுமையான செக்ஸ் உறுப்பு, பெண்ணுக்கான பெண் உறுப்பு வெஜைனா அப்படின்ற அந்த உறுப்பு வந்து உள்ள விந்து போகவும் கருத்தரிக்கவும் தான் உதவும். அதுக்கு மேலே ஒரு சிறுநீர் தாரை இருக்கும். அதுக்கு மேலே இந்த ரோஸ் கலரில் தெரிகிறது தான் கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பு. இதுதான் ஆணுறுப்புக்கு இணையான ஒரு செக்ஸ் உறுப்பு. இதை வந்து தூண்டணும். விரல் வச்சு தூண்டலாம், ஆனால் திரும்ப மறுபடியும் தூண்டும் போது எரியலாம். அதனால் நல்ல தூண்டுதல்ன்றது நாக்கு வச்சு தூண்டலாம். ஆண் வந்து ஒரு நாக்கு வச்சு இந்த உறுப்பை தூண்டும் போது ஒரு பெண் முழுமையாக உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க. இது ரொம்ப எளிமை. இதுக்கு உங்களுக்கு விருப்பத்தன்மை வேண்டியதில்லை, சீக்கிரம் விந்து வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். சீக்கிரம் விந்து வந்தாலும் அங்கே நிறுத்தாமல் நீங்கள் ஒரு பெண்ணை தூண்டி கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு விரப்ப நாக்கு வச்சு தூண்டவும் விரல் வச்சு தூண்டவும் விரைப்புத்தன்மை தேவையில்லை. இது எளிது, யார் வேணாலும் செய்யலாம். அப்போ இது எங்கே இருக்குன்னு நமக்கு பெண்களும் தெரிந்து கொள்ளணும், ஆண்களும் தெரிந்து கொள்ளணும். இந்த கிளைட்டோரிஸ் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு. இது இங்கே மட்டும் இல்லை, இதனுடைய பின்பக்கம் வந்து இன்னும் ஆழமான பெரிய உறுப்பு இருக்குது. அதில் ஒரு பகுதியை தான் நம்ம ஜி ஸ்பாட்னு சொல்கிறோம். இன்னும் இந்த உறுப்பை பிரித்து பார்த்தோம்னா இது அதனுடைய பக்கவெட்டு தோற்றம், இது அந்த பெண்ணினுடைய இடுப்பு எலும்பு, அதுக்கு கீழே சிறுநீர் தாரை, அதுக்கு கீழே பெண்ணுறுப்பு, அந்த குழாய் உள்ளே போகிறது, கர்ப்பப்பை நோக்கி போகிறது. இந்த கிளைட்டோரிஸ் என்பது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய உறுப்பாக உள்ளே இருக்குது. வெளியே ஒரு சின்ன ஒரு பேனா நிப்பு மாதிரி தெரியக்கூடிய அந்த உறுப்பு வந்து மிகப்பெரிய ஒரு உறுப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதனுடைய முனையை மட்டும்தான் நம்ம வெளியே தெரியும். பார்க்கும்போது ஒரு சிறிய குட்டி ஆணுறுப்பு மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த உறுப்பை தூண்டும் போது ஆணுறுப்பு முழுமையாக உள்ள நரம்பு முடிச்சுக்கள் எல்லாமே இந்த சின்ன ஒரு உறுப்புல இருக்கு. இதுதான் பெண்களுக்கான பாலியல் உறுப்பு, நேரடியான உறுப்பு. பெண்கள் மற்ற இடங்களை தூண்டும் போதும் உச்சகட்டம் அடைய முடியும், ஆனால் இதுதான் ரொம்ப நேரடியாக எளிமையாக தூண்ட முடியும். அதனால கிளைட்டோரிஸ் என்றால் என்ன அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தூண்டுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற தூண்டுதல்கள்னா ஏ ஸ்பாட், பெண்ணுறுப்புக்கு உள்ள விரல் விட்டு ஏ ஸ்பாட்டை தூண்டலாம். பி பிரஸ்ட், மார்பகங்கள் காம்புகளை தூண்டுவதன் மூலமாக 4-5% பெண்கள் உச்சகட்டம் அடைய முடியும். சி ஃபார் கிளைட்டோரிஸ், இப்போ சொன்னோம் இல்லையா அந்த கிளைட்டோரிஸ். டின்றது ஜி ஸ்பாட், பெண்ணுறுப்புக்குள்ள ஒரு மேல் பகுதியில் ஒரு 1.5 சென்டிமீட்டரில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பண்ண முடியும். சரி, இது இல்லாமல் ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக ஃபீமேல் ஆன் டாப் பொசிஷன் ரொம்ப ஒரு நல்ல பொசிஷன். அதில் அந்த பெண் வந்து அவங்களுடைய கிளைட்டோரிஸை ஆண் உடம்பு மேலே மெதுவாக ரப் பண்ணலாம். ஆண் உறுப்பு பெண் உறுப்பு உள்ளே இருக்கும். ஸோ ஆண்களுக்கு ரெண்டு கையும் ஃப்ரீயாக இருக்கும், ரெண்டு மார்பகங்களையும் தூண்டலாம். ஒரு பக்கம் தலையை இறக்குறாரு, ஒரு பக்கம் ஒரு பெண் மேலே தலையை கொண்டு வராங்கன்னா ஒரு பக்கம் மார்பு காம்புகளை அவங்க தூண்ட முடியும். இதன் மூலம் ஒரு 5 தூண்டுதல்கள் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். எளிமையாக அந்த பெண் உச்சகட்டம் அடையலாம், அல்லது நேரடியாக இந்த கிளைட்டோரிஸை தூண்டுறதன் மூலமாக உச்சகட்டம் அடைய முடியும். அதனால் நாம் இந்த நாலேஜ் இல்லாமல் செக்ஸில் திருப்தி இல்லை திருப்தி இல்லைன்ற ஆணும் பெண்ணும் கஷ்டப்படுறது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பற்றிய ஒரு அறியாமை, அதோட வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு பாலியல் ஒரு இன்பம் இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அதனால் நாலேஜ் is power. விஷயங்களை தெரிந்து கொண்டு அதை நாம் சரியாக செய்ய வேண்டும். வணக்கம்.